நம்ம ஊரில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கேம் பேர் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொன்னால் எல்லாருமே அவங்கவுங்க அது சொல்லுவாங்க. ஃப்ரீ ஃபயரை பற்றி சொல்லுவாங்க. அந்த டாப்பிக்கை பற்றி நம்ம எடுக்கல. பப்ஜி அந்த இடத்துல கன்ஃபார்ம் வந்து இருக்கும். அப்படியேப்பட்ட பப்ஜியை காப்பி அடிக்கப்பட்ட ஒரு கேமை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் நான். கேமுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல் ஒன்றுங்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து செட்டிங்ஸை தான் போய் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு கேமை பற்றி பார்க்கும்போது ஒரிஜினலாக செட்டிங்ஸை தான் போய் பார்க்கணும். ஏன்னா அது ஸ்மூத்தாக இருந்தால் தான் ஒரு கேமோட பர்ஃபார்மன்ஸை எப்படி இருக்குன்னு தெரியணும். அதாவது நம்மளால் மாற்றி அமைக்க முடியணும். கண்ட்ரோல் இருந்தால் தான் ஒரு கேமை விளையாட தோணும். அப்படி கண்ட்ரோல் நம்மளுக்கு செட் ஆகலைன்னா அந்த கேமை மூடி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பிடுவோம். செட்டிங்ஸை வந்து எனக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செட்டிங்ஸ் வைக்கிறது ஈஸியாக இருக்குது. ரெண்டு மூணு தான் இருக்குது. கரெக்டாக நானும் பேட்டர் ஆயிலுங்கிற ஒரு மோடுக்குள்ளே போயிட்டேன். பப்ஜி ஆட்டமே தான் ஹெச்எஸ்எல் இருக்குது. ஆனால் லோ எம்பியில் கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ஜிபி இதுக்கு பப்ஜி விளாட ஆசையாக இருந்தாங்க இது விளாட்லாம். ஆனால் இந்த கேமை பற்றின சில விஷயங்கள், அதாவது ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, அதெல்லாம் கடைசியில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து கேம் பிளேவை மட்டும் பார்க்கலாம். இதில் வந்து கரெக்டாக வந்துட்டு முப்பது பேர் வந்தாங்க நண்பா. அதாவது செம்மையாக தான் இருக்குது. எந்த வித லேகும் கிடையாது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா தான் பண்ணியிருக்காங்க. நம்ம எதையும் வந்துட்டு குறை சொல்ல முடியாது. நம்ம ஃபுல்லாக பல விளாட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொல்லலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னா பேராசூட் ஓப்பன் பண்ணலாம் இருங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா பப்ஜி இடம் தான் பண்ணியிருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது ரைட் சைடு நம்ம வந்து விரல வச்சு நவுத்தி சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து இப்படி கிடையாது. நம்மளை வந்து ஓடுறக்கு நம்ம பயன்படுத்துவோம்ல, நவர்றக்கு பயன்படுத்தணும்ல, அந்த பட்டனை வச்சு தான் நம்மளால் வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ளேயே பூர முடியுது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ஒரு எனிமி அடிக்கும்போது என்னெல்லாம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மினி சூ செட் ஆகி கிடச்சிச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா எனிமியும் கிடச்சிட்டான். நம்ம வந்து பூ பிரித்து மேலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஎம்பி நம்ம கையில் சிக்கல. இப்போதைக்கு நம்ம இந்த கண்ணை வச்சு அடிச்சிடலாம். இருங்க, அழுத்தி பிடிச்சிட்றேன். அவ்வளோதான். அழுத்தி பிடிச்சக்கப்புறம் எந்த லேகுமே இல்லை. அதாவது நார்மலாக தான் இருக்குது, ஸ்மூத்தாக தான் இருக்குது நண்பா. அதனால் நீங்கள் விளாட்லாம், ப்ளே பண்ணலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்துட்டு இன்னொரு கிளிச்சுமே இந்த இதில் இருக்குது. எனிமியை அடித்தவொடனே பார்த்தீங்கன்னா அவன் வந்து லூட்டை வந்து கீழே போட்டுறான். அதுக்கப்புறம் அவன் செத்த இடத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒன்றுமே இருக்கிறது இல்லை. ஆனால் பாருங்கள், இப்போ இருக்கிற கன்னெல்லாம் நான் எடுக்க போகிறேன் சரிங்களா. இந்த இடத்துல வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காலாம் பிக்கப் ஆகாது, நாம தான் வந்து இழுத்தாகணும். ஆட்டோமேட்டிக்காக எதுவும் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஒரு லூட்டு கிடைக்கும் பார்த்தீங்களா. இங்கே எதுவுமே இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு கிளிச்சு தான், வேறு எதுவும் கிடையாது. இதில் ஒரு பக்கு, அவ்வளோதான். கரெக்டாக ஏகப்பட்ட எனிமிலாம் நான் அடிச்சுக்கொண்டேன். ஆனால் வந்துட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தான் இந்த மாதிரி வந்து லூட்டை கீழே போட்டு போகிறானுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இது நீங்களும் ஆடி பாருங்க. இது ஒரு வகையான பக்கு தான். மித்தபடி இந்த கேம் விளையாடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அது வந்து ப்ளஸ்ஸு மைனஸு கடைசியாக சொல்கிறேன். இந்த கேமில் உங்களால் பார்க்கவே முடியாது. ஃப்ரீ ஃபயரில் இருக்கிற மாதிரி கதவுங்களை தான் பார்க்க முடியாது. அதாவது பப்ஜியில் வந்துட்டு கதவு இருக்கும், ஆனால் ஃப்ரீ ஃபயரில் வந்து இருக்காது. அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. அதாவது கதவே ஒரு வீட்டுக்கு கூட கிடையாது. ஆனால் லோ எம்பி கேம் சரிங்களா. இதில் எவ்வளோ டீட்டெயில் கொடுக்க முடியும் அவ்வளோதான் கொடுக்க முடிஞ்ச அளவு கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் ஒரு ஜிபி ரேம் உள்ள செல்லில் அது தரமாக விளாட்லாம். நீங்களும் வந்துட்டு ப்ளே பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கரெக்டாக வந்துட்டு நம்ம முடிச்சுக்கலாம் இந்த வீடியோவை. அதாவது உங்களுக்கு புரியுமா சொன்னால் ப்ளஸ்ஸு மைனஸ்குள்ளே போயிடலாம்.
கேமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு எம்பி கூட வரல. அது மட்டும் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில கிராஃபிக்ஸ் அந்த ஒரு தொந்தரவு தான், இது ஒரு மைனஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ரெண்டு விஷயம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இது இதில் வந்துட்டு வெஹிக்கிள் அந்தளவுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பப்ஜி பிளேயர்ஸுக்கு கண்டிப்பாக இந்த கேம் பிடிக்காது. அவ்வளோதான், இதை பற்றி பேசுறதுக்கு அந்தளவுக்கு கிடையாது. வேறு இன்னொரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.